வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஷார்ட்ஸில் போட்ட பூஜை விஷயமான வீடியோக்கள் எல்லாம் இப்போ ஜாயின் பண்ணி லாங்காக போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து தெரியாதவங்க புரியாதவங்க நான் ஷார்ட்ஸில் போட்டு தெரியலன்னு புரியலன்னு சொல்லி ஒரு சில கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அக்கா கொஞ்சம் விலாவரியாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் விலாவரியாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்கள் எல்லாருமே வீட்டில் வைக்கலாம். இவங்க அவங்க தான் வைக்கணும்லாம் எந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக எல்லாருமே வைக்கலாம். ரொம்ப விசேஷமும் கூட. நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வச்சு 5-6 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு சில விஷயங்கள் இப்போ தான் நானும் 2-3 வீடியோஸை பார்த்து தான் நானும் ட்ரை பண்ணேன். நல்லா தான் இருக்கேன். ஐயரையும் கேட்டு தாங்க நான் பண்ணேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் வீடியோ, வாங்க பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குபேர பானை முறை எப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டு நிறைய பேர் வந்து அக்கா கொஞ்சம் லாங்காக போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி நான் லாங் வீடியோ தான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் மண் குபேர பானை தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாதாவாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசைன் போட்டு வாங்கி வச்சுருந்தோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈரமான பிறகு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா பித்தளையில தான் வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குதுங்க. 5 பானை வந்திருக்கு எனக்கு. நல்லா இருக்குது எல்லாமே. நம்மளுக்கு பார்க்க சொல்லவே அழகாக இருக்குது. 5 பானையை எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 5 பானையில் பெரிய பானையில் பார்த்தீங்கன்னா நல்லா கை நிறைய பச்சரிசி எடுத்து அந்த பானை நிறைய நான் போடுறேன். அதாவது பானையோட அந்த கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும். அந்த கழுத்து வரைக்கும் போட்டிருக்கேன். முதல் பானையில் பச்சரிசி போட்டிருக்கேன். இப்போ ரெண்டாவது பானையில் என்ன போட போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு தாங்க. சேம் அதே தான். துவரம் பருப்பும் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து வரைக்கும் நிறைய போட்டுக்கோங்க. குபேர பானை வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப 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 விசேஷங்க. கண்டிப்பாக ரொம்ப விசேஷம். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் நிறைய பேர் வந்து செஞ்சுருக்காங்கங்க. நம்மளுக்கு தெரியாது. அவங்க வந்து பெரிய பெரிய பானையில் அரிசி பருப்பு புளி எல்லாம் போட்டு ஒரு மூலையில் வைப்பாங்க. நம்ம அம்மாலாம் அந்த காலத்தில் வைப்பாங்க. அது நம்மளுக்கு என்னன்னே தெரியாது இல்லையா அப்போல்லாம். இப்போல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. எல்லாருமே செய்யவும் ஆரம்பிச்சாச்சு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பானையில் தான் உப்பு, அரிசி, மிளகா, புளியெல்லாம் போட்டு அப்படியே அடுக்கி வச்சிருப்பாங்க. ரொம்ப பெரிய பெரிய பானையாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் வைப்பாங்க. ஆனால் அதுதான் அவங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி குபேர பானை தெரியாது. ஆனால் இது மாதிரி வச்சா நல்லதுன்ட்டு அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அப்படி தான் வச்சிருந்தாங்க. இப்போ ரெண்டாவது பானையில் துவரம் பருப்பு ஃபுல்லாக போட்டு வச்சாச்சு. மூணாவது பானையில் பார்த்தீங்கன்னா கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பானையாக எடுத்திருக்கேன் கல் உப்பு. அந்த பானையில் கழுத்து நிறைய போட்டுக்கோங்க. நான் டேரெக்டாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன், நீங்கள் டேரெக்டாக போடாதீங்க. பித்தளை பாத்திரமா இருந்தாலும் சரி மண் பானையாக இருந்தாலும் சரி அது ஒரு மாதிரி உப்பு வந்து அதை அரிச்சிரும் பாத்திரத்தை. நான் நெக்ஸ்ட் டைம் பண்ண சொல்ல நான் ஒரு பேப்பரில் மடித்து உள்ளே வச்சிடலான் இருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நான் பித்தளையில் வந்து நடு வீட்டில் வச்சுருந்தப்ப ஒரு மாதிரி அரிச்சிடுச்சு உள்ளே. அதனால் நீங்கள் பேப்பரில் மடித்து போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவு பேப்பரில் மடித்து வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பரில் மடித்து உப்பு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாலாவது பானையில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி அம்மாவுக்கு ரொம்பவே உகந்தது தாங்க போட போகிறோம். கோமதி சக்கரம், குஞ்சின் மணி, தாமரை விதை, சோழி. அதாவது மகாலட்சுமி அம்மாவுக்கு குட்டி குட்டி வளையல்ல அர்ச்சனைலாம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேளுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரே கடையிலேயே கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அம்மாவுக்கு ஏலக்காய் மாலை போடுறது ரொம்ப விசேஷம். வெற்றிவேர் மாலை போடுறது ரொம்ப விசேஷம். அதாவது வாசனை பொருட்கள் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த இடத்துல வாசனை பொருட்கள் நிறைய வச்சுருக்கோமோ அந்த வீட்டில் அந்த அம்மா குடிகொண்டு இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் நாலாவது பானையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே போட்டிருக்கேன். அதாவது மகாலட்சுமி அம்மாவுக்கு உகந்த எல்லாமே நான் போட்டிருக்கேன். கோமதி சக்கரம் ரொம்ப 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 விசேஷங்க. கண்டிப்பாக நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டே வாங்கிக்கோங்க. நான் விலாவரியாக எல்லாமே சொல்லியிருக்கேன் பாருங்கள். நாலாவது பானையில் அதை தான் போட்டிருக்கேன். அஞ்சாவது பானையில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இது கூட ஏலக்காய், லவங்கம், பட்டை. இது என்னங்க இதெல்லாம் போடுறீங்கன்னு சொல்லி கேட்கலாம். கண்டிப்பாக இதெல்லாமே ரொம்ப விசேஷம் தாங்க. ஏன்னா இதெல்லாமே வாசனை பொருட்கள்ன்றதுனால அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி வாசனை பொருட்கள் நம்ம வீட்டில் எப்பயுமே இருந்ததுன்னா வீடு வாசனையாக இருந்தாலே தெய்வ கடாட்சம் வந்து வீட்டில் நிறைஞ்சிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த பானை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சிருக்காங்க, நிறைய பேர் வீடியோ கூட போட்டிருக்காங்க. ஆனால் நான் வந்து எப்பயோ வச்சுட்டேங்க மண்பானை. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே மண்பானை வச்சுருந்தேன். அது வந்து சாதாரண பானை, அதனால் அதை விட்டுட்டு டிசைன் போட்டு வாங்கினா அதுவும் கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் இதை வாங்கி வச்சிருக்கேன். நீங்கள் என்னோட வீடியோவில் கூட எல்லா வீடியோ போய் பாருங்கள். இப்போ இதெல்லாம் விற்கிறாங்க நிறைய பேர். உங்களுக்கு எல்லா கடையிலையுமே கிடைக்குது. கண்டிப்பாக இந்த பித்தளை சாமான் கடையில் போய் கேட்டிங்கன்னா எல்லாமே கிடைக்குது உங்களுக்கு. இப்போ 5 பானையும் சூப்பராக நம்ம அரேஞ்ச் பண்ணியாச்சு. பச்சை கற்பூரம் ஜவ்வாது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் வீடு துடைக்க சொல்லக்கூட பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் நல்லா பொடியாக்கி போட்டுட்டு நீங்கள் வீடெல்லாம் தொடச்சிங்கன்னா வீடே வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ 5 பானையும் நம்ம அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், சைஸ் வைஸ் நம்ம அழகாக பெரிய பானையிலேருந்து சின்ன பானை வரைக்கும் நம்ம அழகாக அடிக்கட்டும். பச்சரிசி, தோரம்பருப்பு, கல்லுப்பு. 4வது பானையில் பார்த்தீங்கன்னாக்கா கோமதி சக்கரம், குன்றின் மணி, தாமரை விதை, சோழி, இதெல்லாம் அந்த அம்மாவோட அர்ச்சனையை வளையெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். 5வது பானையில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இதெல்லாம் முக்கியமான பட்டை, ஏலக்காய், லவங்கமெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு விரலி மஞ்சள் வச்சிருக்கேன். உங்களுக்கு காயின் வைக்க முடியுதுன்னா காயின் வச்சு கூட நீங்கள் ஒரு விரலி மஞ்சள் வச்சுக்கலாம். வச்சுட்டு உங்களுக்கு குபேர மூலை உங்களுக்கு ஈஸியாக இருக்குது கிடைக்குது அப்படின்னா குபேர மூலையில் வச்சுக்கோங்க. இல்லை வடகிழக்கு ஈசான மூலைன்னு சொல்லுவாங்க, நீங்கள் அங்கே வைக்கலாம், ரொம்ப விசேஷம். வடக்கு பக்கம் கண்டிப்பாக நீங்கள் வைங்க, ரொம்ப நல்லது தான். மகாலட்சுமி அம்மாவுக்கும் ரொம்ப உகந்த இடம்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த பக்கம் கூட வைக்கலாம். அந்த பக்கம் எதுக்காக வடகிழக்கு மூலை ஈசான மூலையில் வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்கன்னா, எந்த பொருளாக இருந்தாலும் பெருகும்னு சொல்லுவாங்க. நான் கேள்விப்பட்டது அப்படி தான். நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குபேர குஞ்சம் தாங்க வைக்க போகிறோம். இதுவும் ரொம்ப விசேஷம். இது வந்து நிறைய பேர் பயம் காமிச்சாங்க, இதெல்லாம் பழக்கம் இருக்கணும் அப்படி இப்படின்னாங்க. இல்லவே இல்லைங்க. நான் கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக வச்சுருக்கேன். இதை வச்சு நல்லா தான் இருக்கேன். நல்லாவே நிறையா மாற்றம் கிடச்சிருக்குதுங்க. நீங்கள் நம்பி வைக்கலாம். யார் பேச்சையுமே நீங்கள் நம்பாதீங்க, நம்பி செய்யலாம், யார் வேணாலும் வைக்கலாம். நான் வந்து சங்கு சக்கரம் நாமம் போட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து நீங்கள் பிளைனாக கூட வாங்கிக்கலாம். ஒரு சிலர் சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு சொல்லி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க யோசிப்பாங்க என்னடா நம்ம நாமம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கு சிவகோத்திரம் தான், அதாவது சிவகோத்திரம் கிடையாது, ஜம்பு மகரிஷி கோத்திரம்னு சொல்லுவாங்க சிவகோத்திரத்தை. ஆனால் நான் நாமம் போட்டு தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதுக்கு மேலே நான் மகாலட்சுமி அம்மாவை தான் வைக்க போகிறேன், அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பொட்டெல்லாம் வச்சு அந்த கொஞ்சம் குபேர குஞ்சத்தில் வச்சுட்டு கொஞ்சமாக அரிசி போட்டுட்டு 5 கோமதி சக்கரம், 5 சோழி, 5 தாமரை விதை, 5 குன்றின் மணி, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுட்டு கொஞ்சமாக ஜவ்வாது கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த அம்மாவுக்கு வாசனை பொருள் எல்லாமே பிடிக்கும். போட்டுட்டு நல்லா நிறைய அரிசி போட்டுக்கோங்க. கழுத்து நிறைய அரிசி போட்டுட்டு 1 ரூபா காயின் அழகாக நீங்கள் நிறைய கூட வைக்கலாம், நிறைய காயின் கூட வைக்கலாம். வச்சுட்டு நான் சின்னதாக வெள்ளியில் மகாலட்சுமி அம்மா தான் சிலை வச்சிருக்கேன். அந்த அம்மாவை மேலே வச்சுட்டு ஒரு விரலி மஞ்சள் வச்சுட்டு நீங்கள் பூ வச்சிருங்க. இது வந்து நீங்கள் வார வாரம் செய்யறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நான் வியாழக்கிழமை பூஜை வேலை செய்ய சொல்ல மாற்றிடுவேன். அப்படின்னா செவ்வாய்க்கிழமை பூஜை வேலை செய்ய சொல்ல நான் வார வாரம் மாற்றிடுவேன். இது மாதிரி ரெகுலராக செய்யறது ரொம்ப நல்லது. பயப்படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். நாமம் போட்டு வாங்கலைன்னா கூட நீங்கள் ப்ளைனாக வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் அரைப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா டம்ளர் வாங்கிலாம் போட்டு வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. அதே போல் இந்த மாதிரி எந்த ஒரு நம்ம சாமி பொருள் வச்சாலும் ஒரு தட்டில் அச்சி அரிசி போட்டுட்டு வைங்க. இல்லைன்னா பச்சை அரிசி போட்டு கூட வைங்க. நான் அச்சத அரிசி போட்டு தாங்க வைப்பேன். அது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க, அதனால் அது போட்டு தான் வைப்பேன்.
இந்த அரிசிலாம் கூட உங்களுக்கு வீணாகாது. அவ்வளோதாங்க. சூப்பராக அரேஞ்ச் பண்ணி பூ வச்சாச்சு. நான் வந்து லக்ஷ்மி அம்மா படம் சின்ன ஃபோட்டோ வச்சுருக்கேன், அவங்க முன்னாடி வச்சுருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும். இது ரொம்ப விசேஷம். அரிசியெல்லாம் கூட வீணாகாது. நான் என்ன பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அரிசியை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோமாதாவோட சிலை தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். கோமாதா சிலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 2 வருஷமாக வச்சுருக்கேங்க. அது வந்து அக்கா கொடுத்தது தான், எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அது வந்து அபிஷேகம் பண்ணக்கூடாது போல், எனக்கு தெரியாது. நான் அபிஷேகம் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு, மேலே இருந்து உறிஞ்சு வந்துருச்சு. அதாவது அது ஒயிட் மெட்டலில் கொடுத்தாங்க அவங்க. கொடுத்தப்ப சூப்பராக தாங்க இருந்தது. எனக்கு வந்து அது தெரியாமல் நான் வந்து அபிஷேகம் பண்ணிட்டதுனால மேலே இருந்த சில்வர்லாம் உறிஞ்சு உள்ளே இரும்பு மட்டும் தான் தெரிஞ்சுது. அதனால் நான் பித்தளையில் சூப்பராக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு நல்ல நாளில் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சேம் அதே தாங்க. அழகாக முக்காலி முறை ஒரு பிளேட் எடுத்துருக்கேன் பித்தளையில். நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன் வாஷ் பண்ணிவிட்டு. அது நிறைய பார்த்தீங்கன்னா நல்லா அச்சத அரிசி மஞ்சள் கலந்து தாங்க போட்டு வச்சுருக்கேன். பச்சரிசியில் மஞ்சள் கலந்து போட்டுட்டு கோமாதா அம்மா சிலைக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் 5 பொட்டு வச்சுருக்கேங்க. நான் தட்டில் 4 பொட்டு, மொத்தம் 9 பொட்டு வச்சுருக்கேன். தட்டோட சேர்த்து அழகாக பூ அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. இதில் வாக்கில் வாரம் வாரம் நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் பண்ணிக்கலாம். வேலுக்கு பண்ண சொல்ல நம்ம எதுக்கும் அபிஷேகம் பண்ணிக்கலாம். நம்ம கோமாதா அம்மாவோட உடம்புல பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுமே இருக்காங்கங்க. எல்லா தெய்வங்களும் இருக்காங்க. பின்னாடி முக்கியமாக மகாலட்சுமி அம்மா இருக்காங்க. நான் எந்தெந்த இடத்துல எந்தெந்த தெய்வங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு விலாவரியான வீடியோ போடுறேன். இப்படி தாங்க இவங்களையும் அரேஞ்ச் பண்ணி நீங்கள் வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி சாமியை பார்த்தா மாதிரி வைக்கணும். கோமாதா முன்னாடி சின்னதாக ஒரு கண்ணாடி வைக்கணும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வச்சு ரொம்பவே மாற்றம். இது பயப்படாமல் நீங்கள் வைக்கலாம். நிறைய பேர் பயப்படுறீங்க. கண்டிப்பாக பயப்படாமல் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே விசேஷமாகவும் சூப்பராகவும் தான் இருக்குது. நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்க வச்சு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய பேர் இந்த வீடியோ போட்டிருக்கலாம், நானும் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி செட் ஆச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.